யாரோ மனதிலே ஏனோ கனவிலே. உன்னை மறந்து நீ தூக்கத்தில் சிரித்தாய், தூங்காமல் அதை கண்டு ரசித்தே. தூக்கம் மறந்து நான் உன்னை பார்க்கும் காட்சி கனவாக வந்ததென்று நினைத்தேன். கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான்.
ஹலோ, இங்க என்ன பண்றீங்க? அதுவும் ஏன் ரூம்ல?
ஹே லூசு, நல்லா பாரு.
அட ஆமா, இது உங்க ரூம் மச்சான். உங்க ரூம்ல என்ன வச்சு நீங்க என்ன பண்றீங்க? ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல வேற படுத்திருக்கோம். ஐயோ, நைட் ஃபுல்லா நான் உங்க கூட இருந்தேன் தப்பு. அன்னைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? ம், எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல. ஒருவேளை நீங்க தான் என்ன தூக்கிட்டு வந்தீங்க போட்டீங்களோ? எதுக்கு இப்படி பண்ணீங்க?
ஆமாமா, எனக்கு வேற வேலை இல்லை பாரு. உன்னை தூக்கிட்டு வந்து என் மேல படுக்க வைக்கிறாங்க.
அப்போ நான் எப்படி இங்க வந்தேன்?
ஹே லூசு, என்ன நீ தெளிச்ச போது இன்னும் தெரியல போல.
என்னது போதையா? அப்போ நீங்க என்ன குடிக்க வச்சு ஏதோ பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஏய் நிறுத்து, கொஞ்சம் விட்டா என்ன ஏதோ ரேப் பண்ண ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்க. லூசு, நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, மறந்துட்டியா?
அட ஆமால, மறந்துட்டேன் மச்சான்.
ம் சூப்பர், இப்படிதான் இருக்கணும் பொண்டாட்டி. அவ அவ புருஷனை பார்த்து என் கல்யாண டேட் ஞாபகம் இருக்கான்னு கேட்டு சண்டை போடுவா. ஆனா நீ கல்யாணத்தையும் மறந்துட்டு பாரு. சூப்பர்.
நேற்று வேன்ல வந்து டயர்டு, நல்லா தூங்கிட்டேன். அந்த டயர்ட்ல ஏதோ மறந்துட்டேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இன்னைக்கு காலேஜ் போகணும்ல?
அட ஆமால, மறந்தே போயிட்டேன். நானும் நல்லா அசந்து தூங்கிட்டேன். இன்னைக்கு காலேஜ் போய் அம்மா அப்பாவை பார்க்கணும். இனிமே பாரு, அவங்களோட நிழலா அவங்க கூடயே இருப்பேன்.
நீங்க காலேஜ் போறதெல்லாம் சரிதான், ஆனா ஒழுங்கா வாழை சுருட்டி வச்சுட்டு இருக்கணும். அங்க போயிட்டு ஏதாவது பொண்ணு சைட் அடிச்சு இழுத்துட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளவுதான். நாங்க ஸ்பை வச்சிருக்கேன், அவ எல்லா இன்ஃபர்மேஷனும் எனக்கு உடனே கொடுத்துருவா. நீங்க மட்டும் ஏதாவது பொண்ணு பின்னாடி தெரிஞ்சீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், உடனே டிவோர்ஸ் தான்.
ஏ லூசு, கிளி மாதிரி ஒரு பொண்ணு கூட வச்சுட்டு எவனாவது குரங்கு தேடி அலைவானா?
ஆ, என்னை விட பெட்டரா யாராவது கிடைச்சா?
என்னோட கணக்கு எப்பவுமே என் குட்டிமா தான் அழகு.
ம், நிஜமாவா?
நிஜமா தாண்டி. என்ன இந்த அழகு மொத்தமா ரசிக்க தான் எனக்கு கொஞ்சம் கொடுத்து வைக்கல. ம் எங்க போயிட போற? இங்க தானே இருக்க போற, பாத்துக்கிறேன்.
இப்படிலாம் பேசாதீங்க.
இப்படிலாம் பேசக்கூடாதா? வேற எப்படி பேசணும்?
ஹலோ ஹலோ, என்ன அண்ணி சொன்னது மறந்து போச்சா என்ன? நம்ம ரெண்டு பேரும்
அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு. சரி குட்டிமா, ஏந்திரி கிளம்பலாம். அப்புறம் பொண்டாட்டி,
ம்
மற்றதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ லேசா
லேசா
லேசா.
என்ன லேசா லேசான்னு இழுக்கிறீங்க? என்ன பாட்டா?
ஆமாடி ஆமா, லேசா லேசா நீ இல்லாமல் வாழ்வது லேசான்னு பாட்டு பாடுறேன். லூசு.
அப்புறம் வேற என்ன?
இல்ல மார்னிங் லைட்டா டிஃபன் மட்டும் சாப்பிட்டுக்கிறேனே.
ஓ அவ்வளவுதானா? எந்திரிங்க, நான் சமைச்சு தரேன். இட்லி வேணுமா, தோசை வேணுமா, பூரி வேணுமா? எதுவா இருந்தாலும் உடனே ரெடி பண்ணிடுறேன்.
லூசு, நான் அதை கேட்கலடி.
அப்புறம்
லைசா டிஃபன்னா ஒரு சின்ன ஹக், லிப் லாக் அப்படி.
இல்ல இல்ல இல்ல, முடியாது முடியாது முடியாது, அதுவும் தப்பு தான். அண்ணி சொல்லியிருக்காங்கல்ல.
உன்கிட்ட கேட்டுட்டு இருந்தாலும் வேலையாகாது. இப்ப பாரு.
மச்சான் லூசா நீங்க?
கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
ம், உன் மேல.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க பொட்டிக்ல டிசைன் பண்றதும் நல்லா தான் இருக்கு. அதனால காலேஜ் போறனால அதை விட்டுறாதீங்க, அதையும் கண்டினியூ பண்ணுங்க.
நான் இப்ப காலேஜ் போறது அரியர் கிளியர் பண்ண மட்டும் இல்ல, என் அம்மா அப்பா கூட இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி என்னோட ஒர்க்கை நான் இப்பவும் பார்ப்பேன். அப்பப்போ போட்டிக்கு வந்து கவனிச்சுக்கிறேன்.
ம் சரி மச்சான். சரி வாங்க கிளம்பலாம்.
ம், கிளம்பலாம். ஆனா யார் முதல்ல குளிக்கிறது? நான் காலேஜ் போகணும், நீ போட்டிக்கு போகணும். யார் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகுது?
சரி அப்போ நீங்களே போய் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகுங்க. நீங்க தான் உங்க அப்பா அம்மா பார்க்கணும்னு துடிச்சிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க.
இல்லடி பொண்டாட்டி, நீயும் போட்டிக்கு போகிறது அவசியம் தானே. உன்னோட கனவு லட்சியம் எல்லாமே அதுதான். ஸோ உனக்கும் ஒர்க் ரொம்ப முக்கியம். நீயே ஃபர்ஸ்ட் போ.
இல்ல இல்ல இல்ல, நீங்களே முதல்ல போய் குளிங்க.
சரி, எதுக்கு உனக்கா எனக்கான்னு பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் போய் குளிக்கலாமா?
அடச்சி சும்மா இருங்க மச்சான். ட்ரிப்பெல்லாம் எப்படி போச்சு? பர்த்டே செலிப்ரேஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சா? என் மருமக சந்தோஷப்பட்டாளா?
அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுமா. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
அதுக்கு என்னப்பா, தாராளமா பேசலாம். ஆனா நீ இப்ப காலேஜ் போகணும்ல, ஈவினிங் வந்து பேசு.
மகாவுக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்லைம்மா.
டேய் அதெல்லாம் பேசி முடிச்சாச்சுல. அந்த பிள்ளைக்கு பிடிக்கலதான், ஆனா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பேசிக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் சரின்னு உன் கூட தான் சந்தோஷமா நிச்சயத்தை பண்ணிக்கிச்சுல, அப்புறம் என்னடா?
அவளுக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் இல்லைம்மா. அவளுக்கு என்னை பிடிக்காது. இந்த நிச்சயத்துல அவளுக்கு கூட பெருசா விருப்பம் இல்லை. ஏதோ அவங்க அப்பா அம்மா தலை குனியக்கூடாதுங்கிறதுக்காக அவ என் கையில ரிங்க போட்டிருப்பா.
அதனால என்னடா, நிச்சயம் முடிச்சாச்சு. இன்னும் ரெண்டே வருஷம், கல்யாணத்தை முடிச்சதும் அவ மனசு தானா மாறிடும்.
இல்லம்மா, விருப்பம் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். இதெல்லாம் எதுக்கு? நீங்க வேற பொண்ணு பாருங்க, இவ வேணாம்.
என்னடா விளையாடுறியா? லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும். இதெல்லாம் எதுக்கு பண்ண நினைச்ச? உன் விருப்பத்துக்காகவா? கிடையவே கிடையாது. இந்த பிசினஸ் டீல முடிச்சு அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளோட மொத்த சொத்தும் உனக்கு தான் வந்து சேரும்.
அப்போ எனக்காக நீங்க இதை பண்ணலையா? சொத்துக்காகவா பண்ணீங்க?
சொத்தை சேர்த்து வச்சு யாருக்கு செலவு பண்ண போறோம்? எல்லாம் உனக்கு தானே. மொத்த சொத்து உன் பேர்ல வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப என்னடானா அவ மனசுக்கு பிடிக்கலையா, அதனால அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானா? இங்க பாரு, அரைஞ்சிருவேன். இதுக்கப்புறம் இந்த பேச்சு இந்த வீட்டுக்குள்ள எடுக்கவே கூடாது.
அதுக்காக விருப்பமில்லாத பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்றீங்களா? அது கடைசி வரைக்கும் அவளுக்கும் எனக்கும் சந்தோஷத்தையே கொடுக்காது. அவளுக்கு நிறைய கனவு இருக்குமா. அவ காலேஜ்லயே நல்லா படிக்கிற பொண்ணு. ஆனா நான் அப்படியா? அவ படிச்சு முன்னேறி அவளே சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்படுறா. அது மட்டும் இல்ல, அவளுக்கு என்னை சுத்தமா பிடிக்காது. பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவளையும் கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்பட சொல்றீங்களா?
ஏடா வரும்போது ஏதாவது சினிமா பார்த்துட்டு வரியா? டைலாக்கா அடிச்சு விடுற?
இல்லைம்மா, நான் ட்ரிப் போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. மகாக்கு இதுல இஷ்டமே இல்லை.
இருந்துட்டு போட்டும், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவ தான் நிச்சயத்துக்கு சம்மதிச்சிட்டால, அதே மாதிரி கல்யாணத்துக்கு சம்மதிப்பா. கல்யாணம் பண்ணா எல்லாம் சரியா போயிரும். இன்னும் ரெண்டு வருஷத்துல குறிச்ச தேதியில உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கும். நீ தேவையில்லாம உன்னை போட்டு குழப்பிக்காம போய் படிக்கிற வேலையை பாரு.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் பணம் பணம் அலையிறீங்க? நீங்களும் சரி உங்க ஃப்ரெண்டும் சரி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. எங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் சேர்த்து நாசம் பண்ணிடுவீங்க.
டேய் அப்படியே அரைஞ்சனவே, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன இந்த சொத்து பத்தெல்லாம் வச்சு என்ன நானா கோட்டை கட்ட போறேன்? எல்லாம் உனக்காக தானே.
இருக்கிறத வச்சு வாழலாம், இதுக்கு மேலலாம் எதுவும் வேணாம். நீங்க தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க.
நானும் கிளிப்பிளிக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன், உனக்கு என்ன புரியவே மாட்டேங்குது? டேய், இந்த உலகத்துல வாழ்றதுக்கு பணம் ரொம்ப அவசியம்.
ஓ அப்படியா? அப்ப இனிமே ஒண்ணு பண்ணுங்க, சாப்பிடும்போது தட்டுல சாப்பாடு போட்டுக்காதீங்க, பணம் தள்ளி போட்டு நல்லா தின்னுங்க.
தம்பி நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, அப்பாவை கூப்பிட்டேனே வை.
கூப்பிடுங்கம்மா, நானும் ஒரு நியாயத்தை கேட்குறேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? எனக்கு பிடிச்ச வாழ்க்கை வேணும்னு நான் சொல்லலை, ஆனா அதுக்காக அந்த பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு என்னால எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? இல்ல அவ தான் எப்படி நிம்மதியா இருப்பா?
டேய் அதான் சொல்றேன்ல, அதெல்லாம் கல்யாணம் பண்ண எல்லாம் சரியா போயிரும். போய் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு படிக்கிற வேலையை மட்டும் பாரு. உன் வாழ்க்கைக்கு எது சரி எது தப்புன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம்.
இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். ச்சே, நான் வரேன்.
சரி தம்பி, நீ இவ்வளோ கோவப்படுற, உன் வழிக்கே வரேன். மகா வேணான்னு வச்சுப்போம், ஆனா மகா விட நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து நீ லவ் பண்ணி கூட்டிட்டு வா, அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
மா, ஏமா இப்படி பணம் பணம்னு அலையறீங்க? ச்சே, எனக்கு உங்களை பார்த்தாலே எரிச்சலா வருது. நான் கிளம்புறேன்.
டேய் இருடா, சாப்பிட்டு போ.
அதான் சொல்லிட்டேனே, ஒரு தட்டுல பணத்தை போட்டு நீங்களே தின்னுக்கோங்க, நான் வரேன்.
டேய் உனக்கெல்லாம் இப்ப சொன்னா புரியாது, இந்த காலத்துல பணம் இருந்தா மட்டும்தான் மதிப்பாங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நான் வரேன். யுவன், இதுதான் நடந்துச்சு. நான் இப்ப என்ன பண்றது? கல்யாணத்தை நிறுத்த மாட்டாங்க போல. சரி விடு, அதான் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, பாத்துக்கலாம். என்ன மச்சான் இவ்வளோ அசால்ட்டா பேசுற? ஆமா, என்ன எடுத்து படிச்சிட்டு இருக்க? நான் சொன்னா மட்டும் உனக்கு புரியவா போகுது? அதுவும் கரெக்டு தான் மச்சான், நீ தான் பெரிய அறிவாளியாச்சே. நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லு பார்க்கலாம். இங்க பாரு, லைப்ரரியில வச்சு பேசக்கூடாது. இப்படி வள வளன்னு பேசுறதுக்கா இங்க வந்திருக்க? அப்படி பேசுறதா இருந்தா நீ வெளியே போ. ஏய், ஒரே ஒரு கேள்விடா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லிடு. படிப்பு சம்பந்தமா எதுவா இருந்தாலும் கேளு, இல்லைன்னா கேட்காத. இல்ல மச்சான், இது படிப்பு சம்பந்தமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி கேட்டு தொலை. ஏன் சைக்கிளை பிடியா? இத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவ? அதுவும் ஒரே வார்த்தையில சொல்லணும்.
இங்க பாரு, இப்படி ஒரு மொக்க கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. ஒழுங்கா ஓடிரு. மச்சான், அப்ப தெரியாதுன்னு ஒத்துக்கோ. டேய், என்சைக்ளோபீடியா இதைத்தானே சொல்ல வர? லூசு பயலே. சரி, என்சைக்ளோபீடியானா என்னன்னு சொல்லு பார்க்கலாம். டேய், அதெல்லாம் நமக்கு எதுக்கு? காமெடி நல்லா இருக்குல்ல, என்ஜாய் பண்ணிட்டு போவோம். இதெல்லாம் நைன்டிஸ்லயே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. தயவு செஞ்சு லைப்ரரி விட்டு வெளியே போறியா? தோண தோணுன்னு பேசிக்கிட்டு. டே ராஜேஷ், என்னாச்சு? இல்லை யுவன், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. ஆனா ரொம்ப பிடிவாதமா இருக்காங்களே, எப்படி கல்யாணத்தை ஸ்டாப் பண்றது? எங்க அம்மா எனக்காக தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்கன்னு நினைச்சேன். ஆனா இதுவும் பிஸ்னஸ் பிளான் தான். பணம் பணம்னு பணத்திலேயே குறியா இருக்காங்க. அது உங்க அம்மாவோட தப்பு இல்லை. ஒரு கட்டத்துல எல்லாருமே பணத்துக்கு தான் அதிக மதிப்பு கொடுக்குறாங்க. ஸோ பணம் இருந்தாதான் நம்மளை நாலு பேர் மதிக்கிறாங்கன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு எண்ணம் வந்துடுது. இதுல அவங்களோட தப்பு எதுவுமே இல்லை. சுத்தி இருக்கிற சூழ்நிலையால அவங்க அப்படி மாறி இருக்காங்க. நீ என்னதான் சொல்லு, என்னால இதை ஜீரணிச்சுக்கவே முடியல. எனக்காக தான் இந்த கல்யாணம் ஏற்பாடுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எல்லாமே பணத்துக்காக தான் நடக்குதுங்கும் போது எனக்கே வெறுப்பா இருக்கு. இங்க பாரு, இந்த காலத்துல சொன்னாலும் சொல்லலினாலும் பணம் ரொம்பவே அவசியம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீ கூட எங்களை ஏழைன்னு சொல்லி எங்களை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணி பேசுவ. சாரிடா, நான் தெரியாம அதெல்லாம் பேசிட்டேன். இங்க பாரு, உன்னை குத்தி காமிச்சு பேசி உன் மனசை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. ஆனா உனக்காவது இப்ப புரிஞ்சிச்சே, பணத்தை வச்சுதான் எல்லாரும் எல்லாரையும் மதிக்கிறாங்க. எங்களே கூட நீ அப்படிதான் எடை போட்டு வச்சிருந்த. அது நம்மளோட தப்பு இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை அப்படி மாத்திடுறாங்க. வாழ்றதுக்கு பணம் அவசியம்தான், ஆனா பணமே வாழ்க்கை இல்ல. அது ஒரு சிலருக்கு புரிய மாட்டேங்குது. எங்களை மாதிரி ஆட்களுக்கு அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்காக பணம் தேவைப்படுது. உங்களை மாதிரி ஆட்களுக்கு ஆடம்பர செலவு பண்றதுக்கு பணம் தேவைப்படுது. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா பணம் எல்லாருக்குமே தேவை. என்ன கொஞ்சம் அதிகமா கையில வந்ததும் அது இன்னும் அதிகமாக்கணும்னு நினைக்கிறாங்க. கூடவே தலக்கணமும் சேர்ந்து வந்துடுது. கரெக்டு தான். ஆனா என் அம்மாவுக்கு எப்படியாவது புரிய வச்சே ஆகணும். வாழ்க்கைக்கு பணம் முக்கியம்தான், ஆனா பணமே வாழ்க்கையில. அது எப்படியாவது அவங்களுக்கு புரிய வைக்கணும். இவ்வளோ வயசுக்கு அப்புறம் நீ அவங்கள மாத்தவும் முடியாது, திருத்தவும் முடியாது. நீ மாறிட்டல, அது போதும். நீ உன்னை சுத்தி இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்தாம பணத்தை வச்சு மட்டும் எடை போடாம நீ மனசை பார்த்து பழக ஆரம்பி, எல்லாமே மாறிடும். மாற்றத்தை உன்கிட்ட இருந்து முதல்ல கொண்டு வா. சரி யுவன், எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு. நான் போய் கேண்டீன்ல போய் டீ குடிச்சிட்டு வரேன். ஏய் இரு இரு, நானும் வரேன். இங்க நின்னா இவன் பேசாத சத்தம் போடாதன்னு ஏதாவது சொல்லிட்டே இருப்பான். டே நாயி, ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான் மச்சான், ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். ஆனா நீ வேற வேற மாடுலேஷன்ல சொல்லிட்டே இருப்ப. சரி நான் கிளம்புறேன், நீ படி. ஆனா மச்சான், எனக்கு ஒரு டவுட்டு. நேத்து ட்ரிப்ல அப்படியே வேற மாதிரி இருந்த, இங்க காலேஜ் வந்ததும் டோட்டலா மாறிடுற, நீ எப்படி? டேய், அவ கூட இருக்கும்போது நான் என்னையும் மறந்துடுறேன். ஆனா காலேஜ் வரும்போது சுத்தமா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா பணம் சம்பாரிச்சு நல்ல பொசிஷனுக்கு போனாதான் அவளை வச்சு நான் பார்த்துக்க முடியும்.
அது மட்டும் இல்லை, என் அம்மா அவ வீட்லயே வேலை பார்த்து தான் என்னை படிக்க வச்சாங்க. இந்த இடத்துல நான் இருந்துட்டு அவ மேலே ஆசைப்படுறதே தப்பு. இதில் இப்படிலாம் சுற்றிட்டு இருந்தது எனக்கே கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்கு. ஆறா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ உனக்கு கில்ட்டியாக இருக்கு. நீ நம்புடா நம்பு, நம்பாட்டி போ. ஆனால் எனக்கு அப்படிதான் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கலான் இருக்கேன். நல்ல முடிவு. நீ படி படி, நாங்கள் போகிறோம். அட நீ என்ன இன்னும் முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்க? இன்னும் அதே யோசிச்சுட்டு இருக்கியா? அதெல்லாம் தானா மாறிடும். வா போலாம். கஷ்டம் வந்தா அதை தூசி மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். சரி சரி, வா போலாம்.
ஆதி சார், நீங்க இங்க என்ன பண்றீங்க? காலேஜ்ல ஸ்டாஃபா ஜாயின் பண்ணிருக்கீங்களா? யாரு இவன்? ஸ்டாஃப் வச்ச நாள் அரியரை கிளியர் பண்ணிட்டு போக வந்திருக்கான். என்னது அரியரா? உங்களுக்கா? பாக்குறதுக்கு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு அரியரா? ஓ, இவனை பார்த்தா உனக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கா?
தேவிக்குட்டி, இந்த ஆதியை பத்தி தெரியும்ல, ரொம்ப வாய் பேசாத.
ஹே போடா, இதுக்கப்புறம்லாம் உனக்கு பயப்படுறாள் நான் இல்ல, நீ தான் திருந்திட்டியே.
ஓ, நீ அப்படி நினைச்சிட்டு இருக்கியா? திருந்திட்டேன் தான், ஆனா எனக்கு தேவைன்னா.
ஏய் சரி சரி, ஓகே ஓகே, நான் எதுவும் பேசல. உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ப்ளே பாய் மாதிரி சுத்திட்டு இருந்தீங்கன்னு. இப்போவாவது படிச்சு அரியரை கிளியர் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு. சரி, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். செகண்ட் இயர்ல நீங்க என்னென்ன பேப்பர்லாம் அரியர் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
அம்மா, நீங்க ஹெல்ப் பண்றீங்களா?
ஆமா ஆதி சார், நான் உங்களுக்கு சொல்லி தரேன்.
எனக்கு எழுத சொல்லி கொடுத்ததே நீங்க தான். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. என்னோட கையை பிடிச்ச முதல் எழுத்து எழுத சொல்லி கொடுத்ததே நீங்க தான்.
Aadhi, A for apple.
A for aeroplane.
டேய், ஏரோப்ளேன் இல்லடா, ஆப்பிள் சொல்லு ஃபர்ஸ்ட்.
அம்மா, ஏ ஃபார் ஏரோப்ளேன்.
சரி, அதுவும் கரெக்ட் தான்.
அம்மா, ஆதியும் ஏல தானே வரும்?
ஆமா, ஆதியும் ஏழு தான் வரும்.
அப்போ அனீஷ் அப்பா பேரும் ஏல தானே வரும்? ஐஷும் ஏல தான் வரும். அம்மா, நம்ம மூணு பேர் நேமும் ஒரே லெட்டர்ல ஸ்டார்ட் ஆகுது. A for Anish, Aishu, Aadhi.
ஆமா ஆதி.
அம்மா, ஆதி படிச்சு முடிச்சிட்டான். எனக்கு ஏதாவது கதை சொல்லுங்க, நான் தூங்க போறேன்.
ஆதி ஆரம்பிச்சிட்டியா? இப்படிலாம் என்கிட்ட நிமிக்க கொடுக்க முடியாது. ஒழுங்கா ஃபுல்லா படிச்சு முடி. ஹோம்ஒர்க்லாம் எழுதுனதுக்கு அப்புறம் தூங்கிக்கலாம்.
நோ நோ நோ, நான் இப்பவே தூங்கணும். ஆதிக்கு தூக்கமா வருதுமா, கதை சொல்லுங்க. உங்ககிட்டயே நான் திரும்ப படிக்க போறேன்.
என்ன ஆதி சார், ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதுல என்ன சிரமம்? உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது நானும் ஒரு வாட்டி ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். நீங்க வேற என் உயிரையும் மானத்தையும் காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஃப்ரீயா இருக்கும்போது உங்களுக்கு சொல்லித் தரேன்.
ம், சரிங்கம்மா.
ஆதி சார், அது என்ன எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்னு கூப்பிடுறீங்க? எங்க மகாவை பார்த்தா வயசான மாதிரியா இருக்கு.
இல்ல பொண்ணுங்கன்னா நான் கொஞ்சம் அப்படிதான் மரியாதையா பேசுவேன். இவங்களை பார்க்கும்போது எனக்கு என் அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கு. அதனாலதான் பொண்ணுகிட்ட எப்பவுமே ரெஸ்பெக்டா இருக்கணுங்கிறதான் இந்த ஆதியோட வழக்கம்.
ரெஸ்பெக்டா? ஆதி, உனக்கு ரெஸ்பெக்ட்டுக்கு ஸ்பெல்லிங்காவது தெரியுமா? அப்படியா? ஆனா நாங்க வேற மாதிரில கேள்விப்பட்டோம்.
அது சிலர் பொறாம பிடிச்சவங்க என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லியிருப்பாங்க. ஆதினா ரெஸ்பெக்ட், ரெஸ்பெக்ட்னா ஆதி. ஏன் டிக்ஷனரியில் கூட ரெஸ்பெக்ட்ங்கிற பேருக்கு பதிலா ஆதின்னு மாத்தி வைக்க கூட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு நான் ரெஸ்பெக்ட்ஃபுல்லான பர்சன்.
அடே ஆதி, அடிச்சு விடலாம். அதுக்காக ஆங்கில அகராதி வரைக்கும் போயிட்டியே.
விடு விடு, கண்டுக்காத.
ஆதி சார், ஒரு டவுட். நேற்று தான் கல்யாணம் ஆயிருக்கு, நீங்க உடனே இங்க கிளம்பி வந்துட்டீங்க. உங்க ஒய்ஃப் எதுவும் சொல்லல?
அவ என்ன சொல்ல போறா? நான் டிகிரி வாங்கினா சந்தோஷப்படுற முதல் ஆள் அவளா தான் இருப்பா.
ஏன் சார், இதை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம்.
அப்போ நீங்க காலேஜ் வந்து ஜாயின் பண்ணலையே. மேபி நீங்க முன்னாடியே வந்து ஜாயின் பண்ணியிருந்தா நான் ஒழுங்கா படிச்சிருப்பேன்.
என்ன சார், நாங்க ஜாயின் பண்ணதுக்கும் நீங்க படிக்க வந்ததுக்கும் என்ன சம்மந்தம்?
ஆதி, வாயை கொடுத்து நீயே மாட்டிக்கிற. இப்ப என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது? நான் தான் சொன்னனே, உங்களை பார்க்கும்போது என்னோட அம்மாவை பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது. உங்களை மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. அதனாலதான் வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்மான்னு கூப்பிடுறேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
ஓ அப்படியா? நீங்க உங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க. சரிங்க ஆதி சார், நான் கிளாஸ்க்கு போறேன், நீங்களும் பேசிட்டு வாங்க. ஆதி, பெருசி இப்படி இருக்கா?
என் பொண்டாட்டிக்கு என்ன சூப்பரா இருக்கா.
சரி, ஒன்று கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டியே. நீ காலேஜுக்கு படிக்க வரலன்னு நல்லாவே தெரியுது. இந்த பொண்ணு மேல உனக்கு என்ன அப்படி ஒரு அக்கறை?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
இந்த பொண்ணை நீ பார்க்கும் போதெல்லாம் உன் கண்ணில் பாசமும் மரியாதையும் அளவுக்கு அதிகமாக தெரியுது. வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்மான்னு கூப்பிடுற, என்ன கதை?
அதான் அவங்க கிட்ட சொன்னனே, அவங்கள பார்க்கும்போது என் அம்மா மாதிரியே இருக்காங்க.
நிஜமாவா? அது எப்படி இந்த பொண்ணு உங்க அம்மா மாதிரி இருக்க முடியும்?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. சரி, நான் கிளாஸ்க்கு போறேன்.
டேய், நீ படிக்கும் போதே கிளாஸ்க்கு ஒழுங்கா போனதில்ல, இப்ப போறேன்னு சொல்ற பாரு.
அதெல்லாம் அப்படிதான், வெச்ச நாள் அரியரை கிளியர் பண்ணிட்டு தான் காலேஜ் விட்டு வெளியே போவேன்.
அதுக்கு நீ வீட்ல இருந்தே படிச்சிருக்கலாமே.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
டேய், டூரெல்லாம் எப்படி போச்சு? அவ உடம்புலாம் கொஞ்சம் குணமாயிருச்சுல? மாத்திரலாம் சரியான நேரத்துக்கு போடுறாளா?
ஏமா, இதை உங்க மருமகிட்டயே போய் கேட்க வேண்டியதானே?
டேய், வந்ததுல இருந்து அவ கீழே இறங்கி வரல, டயர்டா இருப்பா போல. சரி தூங்கட்டும், நானும் விட்டுட்டேன்.
டூர்ல அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு சரியா தூங்கவே இல்லை. அதனால நல்லா தூங்கிட்டு இருப்பாளா இருக்கும்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கு என்னவோ மயக்கம்.
ஏமா, உங்களுக்கு இப்ப ஏதாவது சத்தம் கேட்டுச்சு?
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா என்னவோ மயக்கம். ஏன் வினோத்து, உன் பொண்டாட்டி தான் கத்துறாளோ? மயக்கம் வருதுன்னு நினைக்கிறேன், அதான் கத்திக்கிட்டு இருக்கா.
அம்மா, அவ ஏதோ உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம போய் நம்மளே நம்ம தலையை கொடுக்க வேணாம். இங்கே இருங்க.
அட இருடா, என்னன்னு போய் பாப்போம்.
ஏமாடி மருமகளே, என்ன நீ சிரிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? நீ எதுவும் மயக்க மயக்கம்னு கத்துனதும் உனக்கு தான் மயக்கம் வருதுன்னு ஓடி வரேன். அத்தை, மயக்கம் இல்ல, நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
என்னது பாட்டு பாடிட்டு இருக்கியா? வழக்கமா ஏதாவது முக காமெடி பண்ணி எங்களை கடுப்பேத்துவ, இன்னைக்கு என்ன பாட்டுல இறங்கியாச்சா?
ஏங்க, Vijay T V super singer audition நடக்குதான், அதான் இனிமே பாட்டு பாடி அதுல கலந்துக்கலாம்னு இருக்கேன். எப்படி எப்படி பாட்டு பாடி ஆடிஷன்ல கலந்துட்டு நீ ஜெயிக்க போற? அட ஆமாத்த, வீட்டுல சும்மாவே இருக்க போர் அடிக்குது. இந்த மாதிரி ஏதாவது பண்ணி நம்மளும் பெரிய ஆளாகலாம்.
ரைட்டு, அடுத்த கலைத்துறையில சாதிக்கலாம்னு இறங்கிட்ட. சரி, எங்க ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
ஏங்க, இவ்வளோ நேரம் பாடின கேட்கலையா? என்னோட இசை மழையில நனைய நீங்க தயாராயிட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரே ஒரு முறை தான் பாடுவேன், நீங்க கேட்டுக்கோங்க. சங்கீத ஸ்வரங்கள் ஏழை கணக்கு என்னவோ மயக்கம்.
ஏன் பொண்டாட்டி, இந்த பாட்டை பாடிதான் நீ ஆடிஷன்ல ஜெயிக்க போற.
ஏங்க, என் வாய்ஸுக்கு செட் ஆகலையா? நானும் நினைச்சேன். அத்தை, நீங்க ஒன்று பண்ணுங்க, இந்த பாலில் மிளகு போட்டு எடுத்துட்டு வாங்க, த்ரோட் கொஞ்சம் கிளியர் ஆகும். அதுக்கப்புறம் பாடுனா சூப்பரா இருக்கும். நான் வேணா இன்னொரு பாட்டு பாடட்டுமா? இதுல சரணம் ஸ்ருதி இதெல்லாம் கொஞ்சம் கடினமா இருக்கும், இருந்தாலும் நல்லா இருக்கும். நின்னிக்கோரி வரணம்.
என்னது என்னது எங்க வரணும்?
ஏங்க, உங்களை வர சொல்லல, நின்னிக்கோரி வர்ணம். எம்மாடி மருமகளே, உன் த்ரோட் தான் கொஞ்சம் சரியில்லை, நான் மிளகு பால் போட்டு தரேன், அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீ பாடு. இப்போ வேண்டாமா, பழைய காலத்து வீடு இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா தாங்காது.
பாரு, உனக்கு போர் அடிச்சிச்சுன்னா சொல்லு, எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விடுறேன், வேலைக்கு போ. அதை விட்டுட்டு இப்படி எங்க உசுர வாங்காத.
அவர் கிடக்காரு, நீங்க சொல்லுங்க, என் பாட்டு எப்படி இருந்துச்சு? சூப்பரோ சூப்பர்மா, உன் குரலுக்கு இந்த பாட்டுலாம் சூப்பரா செட் ஆகுது, நல்லா பாடு. அப்படி சொல்லுங்க அத்தை. ஏங்க கேட்டீங்களா? அத்தையே சொல்லிட்டாங்க என் வாய்ஸ் ஸ்வீட்டா இருக்குன்னு.
ஏமா நீங்க வேற இப்படி சொல்லிட்டீங்களா? இனி இவ பாட்டு பாடியே நம்மள பாடையில ஏத்த போறான்னு நினைக்கிறேன்.
டேய், அப்படிலாம் சொல்லாதடா, என் மருமக கோச்சுக்கு போறா. அத்தை, உங்க பையனுக்கு என் வாய்ஸ் மேல பொறாம. ஏங்க, ஒரு பாட்டு பாட சொல்லுங்க பாப்போம், தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி இருக்கும்.
எது எது என் வாய்ஸ் தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி இருக்கும், உங்க வாய்ஸ் அப்படியே சின்ன குயில் சித்திர மாதிரி இனிக்குது.
அட ஆமாங்க, நான் வேணா இன்னொரு சாங் ட்ரை பண்ணட்டுமா? ஒரு நிமிஷம் ஸ்வேதாமா, நான் உனக்கு போய் மிளகு பால் போட்டு எடுத்துட்டு வரேன், நீ அதுக்கப்புறம் ட்ரை பண்ணு. நான் வரேன். வினோத், நான் எஸ்கேப்டா, நீயும் எப்படியாவது பொழைச்சுக்கோ. ஏங்க அத்தை பாத்தீங்களா, என் மனசு புரிஞ்சுக்கிட்டு எனக்காக மிளகு பால் எடுத்துட்டு வர போயிருக்காங்க. நீங்க அது வரைக்கும் உட்காந்து என் பாட்டு கேளுங்க. அப்புறம் தண்ணிக்குள்ள நின்று பாடுனா நல்ல வாய்ஸ் வருமா? நம்ம பக்கத்துல குளம், ஆறு, வாய்க்கால் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அங்க போய் நின்று பாட்டு கத்துக்கலாம்.
ஏன் பொண்டாட்டி இந்த பாட்டு காமெடி இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ ஏன் நல்ல தாயா மாறக்கூடாது?
ஆ, நல்ல ஐடியா தான், பட் அதுக்கு பத்து மாசம் ஆகுமே.
ஏய் பத்தே மாசண்டி, அதுக்கப்புறம் நீ சிறந்த தாய், அதுவே பெரிய சாதனை தான்.
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? அதுவும் நல்ல ஐடியா தான்.
இது நல்ல ஐடியா தான், இதை ஒர்க் அவுட் பண்ணலாம்.
ஏங்க, இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு சாங் தோணுது, பாடவா?
நீ கொஞ்சம் வாய மூடு, இதுக்கு சாங்க அட்மினே போட்டுருவாங்க.
ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லனா கண்ணலே, சக்கரே என் சக்கரே.